இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்திலே முதலமைச்சராக இருந்த காலத்தில் பில்கிஸ் பானு என்ற ஐந்து மாத கர்ப்பிணியை பாஜகவை சேர்ந்த சங்கர் பரிவார அமைப்பை சேர்ந்த கூட்டு பாலியல் வன்முறை செய்து மட்டுமல்லாமல் அவருடைய மூன்று வயது சிறுமியையும் கொலை செய்தார்கள். இதுக்கு தட்டி கேட்ட, நியாயம் கேட்ட குடும்பத்தார்களை பதினான்கு பேர்களை கொலை செய்தார்கள். அந்த வழக்கு நீதிமன்றத்திலே வந்தபோது அவர்களுக்கு பதினாலு கொலை செய்தவர்களுக்கு பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. எதற்காக இந்த நடைமுறை? இவர்களை தற்போதைய குஜராத் பாஜக அரசு எழுபத்தஞ்சாவது சுதந்திர நாள் விழா என்று சொல்லி குற்றவாளிகளை விடுவிக்கிறோம் என்று இந்த பதினோரு பாலியல் குற்றவாளிகளை பாஜகவினரை விடுதலை செய்தார்கள். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே நியாயம் கேட்டபோது இன்றைய தினம் அது குஜராத் அரசாங்கத்திற்கு அந்த அதிகாரம் இல்லை, இது வழக்கு தொடரப்பட்டது மகாராஷ்டிரா அரசாங்கம் அதுதான் நடந்தது, மகாராஷ்டிரா அரசாங்கம் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. இவர்கள் இதோடு மட்டுமல்ல, பிரிஜிராஜ் பூஷன் சிங் என்ற பாராளுமன்ற பாஜகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சர்வதேச அரங்கிலே இந்தியாவுக்கு மல்யுத்த போட்டியிலே தங்க மெடல் பெற்று தந்த வீராங்கனைகளை பாலியல் பலாத்காரம் செய்த குற்றம் சாட்டினார்கள். வீதியிலே இறங்கி போராடினார்கள். அதற்கு பின்னாலே காவல்துறை எஃப் I R போட்டது, அமித்ஷாவுடைய போலீஸ். ஆனால் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. இதற்கு முன்னாலே காஷ்மீரத்துல சிவாலயத்துல கற்ப கிரகத்திலே ஒரு சிறுமியை கற்பழித்து கொலை செய்யப்பட்டார்கள். அங்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த நடவடிக்கையை எதிர்த்து அன்றைய தினம் காஷ்மீரத்தில் இருந்த பாஜகவினுடைய அமைச்சர்கள் ஆதரவாக, இந்த கொலையாளிகளுக்கு ஆதரவாக ஊர்வலம் சென்றார்கள். இவர்கள் பெண்களுக்கு எதிரானவர்கள். இது அன்றாட செய்திகளாகி விட்டது. பெண்களை மதிக்க தெரியாதவர்கள், பெண்களை அது எந்த உயர்ஜாதி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் என்றாலே அந்த மனுவினுடைய சாஸ்திரத்துல பெண்கள் என்றால் அடிமைகள் என்றுங்கிற சித்தாந்தப்படி சித்தாந்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் பெண்களை அவர்கள் ஒரு போக பொருளாக தான் கருதுகிறார்களே ஒழிய இந்த ஆட்சி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்காக பரிதாபப்படுகிறது. ஏன் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டது பட்ட போது அவர்கள் வாசலிலேயே அவர்களுக்கு இனிப்பு வழங்கி மாலை மரியாதை செய்து ஊர்வலமாக பாஜக அலுவலகத்திற்கே அழைத்து சென்று கௌரவித்தவர்கள் தான் இவர்கள். இதையெல்லாம் நம்முடைய தாய்மார்கள், அன்பு சகோதரர்கள் இவர்களெல்லாம் இதற்கு பரிகாரம் தேட வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால் வருகின்ற இருபத்தி நாலு தேர்தலிலே இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.